அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் மறுமை நாளுடைய பத்து அடையாளங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதில் முதலாவதாக புகை மூட்டம் இருந்துச்சு, அதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாளோட ரெண்டாவது மிகப்பெரிய அடையாளமாக தஜ்ஜால் வருகை இருக்கக்கூடியதாக இருக்குது. அதனுடைய விளக்கத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். தஜ்ஜாலை பற்றி நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னும் தஜ்ஜாலை பற்றின குறிப்புகள் இஸ்லாத்தில் மட்டும் இல்லாமல் இந்து வேதத்துலேயும் கிறிஸ்தவ வேதத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தஜ்ஜாலோட அடையாளம் முக்கியமானதாக இருக்குது. சிலர் தஜ்ஜாலை பற்றி பொய்யான கதைகளை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது அவன் வானம் அளவுக்கு உயரமாக இருப்பான், இன்னும் அவன் கடலில் நடந்தால் அவனோட கரண்ட கால் வரையும் தண்ணி இருக்கும், இன்னும் அவன் கடலில் மீனை பிடிச்சி சூரியனில் சுட்டு சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இட்டுக்கட்டின கதைகள்லாம் சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. தஜ்ஜால் அப்படிங்கிற அரபி சொல்லுக்கு பொய்யன் அல்லது கண்கட்டு வித்தை செய்பவன், அதாவது பொய்யை உண்மை போலவும் இன்னும் உண்மையை பொய் போலவும் காட்டக்கூடியவன் அப்படிங்கிறது பொருளாக இருக்குது. இவனுக்கு அல் மசீஹ் தஜ்ஜால் அப்படிங்கிற இன்னொரு பேரு கூட இருக்கக்கூடியதாக இருக்குது. மசீஹ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பயணம் செய்யக்கூடியவன் அப்படிங்கிறது பொருளாக இருக்குது. தஜ்ஜால் அப்படிங்கிறவன் ஒரு அதிசய மனிதனாக இருக்கான். இவனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. மறுமையோட அடையாளங்களில் ஒன்றான இந்த தஜ்ஜால் அப்படிங்கிறவன் வெளிவந்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு மக்கள் ஈமான் கொண்டாலும் அல்லாஹ் வந்து அதை ஏற்றுக்க மாட்டான். தஜ்ஜாலை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அதாவது உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எந்த ஒரு இறை தூதரும் தஜ்ஜாலை குறித்து தன்னோட சமுதாயத்துக்கு எச்சரிக்கை செய்யாமல் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜாலோட தோற்றம் பார்த்திங்கன்னா அவனும் மனுஷனை போன்ற ஒரு படைப்பினமாக தான் இருக்கான். ஆனால் அவன் சற்று வித்தியாசமாக இருக்கக்கூடியவனாக இருக்கான். அவனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அவனோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வலிமையான இளைஞனை போலவும் இன்னும் சிவப்பான நிறத்தை உடையவனாகவும் இருக்கக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அவன் குட்டையானவன், குண்டானவனாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் அதிக இடைவெளி உள்ள கால் உடையவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் அவனோட தலைமுடி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மரக்கிளையை போல் அடர்த்தியான சுருட்டை முடி இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனோட கண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அவனுக்கு இரண்டு கண்கள் இருக்கும். ஒரு கண் வந்து ஊனமுடையவனாகவும் இன்னொரு கண் குத்திய நிலையில் பச்சை நிற கண்ணாடி போல் பார்வை இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜாலோட நெற்றியில் பார்த்தீங்கன்னா காஃபீர், அதாவது இறை மறுப்பாளன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்கள் வந்து கேஃப் ஃபா ரா அப்படின்னு தனித்தனி எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கும். அதை எழுத்தறிவு உள்ளவங்களும் இன்னும் எழுத்தறிவு இல்லாதவங்களும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் அவனோட நெற்றியில் எழுதியிருக்க அந்த எழுத்துக்களை வாசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க.
இன்னும் அவன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் மட்டும்தான் வாழக்கூடியவனாக இருப்பான். இன்னும் தஜ்ஜால் எங்கே இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே பிறந்துட்டான், இப்போவும் அவன் இருக்கக்கூடியவனாக இருக்கான். ஆனால் வந்து சிறை வைக்கப்பட்டவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அவன் யூத இனத்தை சேர்ந்தவனாக இருப்பான். இன்னும் அவனை யூதர்கள் தான் அதிகமாக பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. கிறிஸ்தவராக இருந்து அதுக்கப்புறம் இஸ்லாத்தை தழுவிய தமீமத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற சஹாபி தஜ்ஜாலை ஒரு தீவில் நேரில் பார்த்ததாகவும் அதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சம்பவம் வந்து நீண்ட சம்பவமாக இருக்கிறதுனால நாம் அடுத்த பதிவில் இதை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.